Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த 41 பேர் கரூரில் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு வந்தது நீதிமன்றத்தில்.
ஆமா.
சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் நீதிபதி விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும்.
ஆமா. ஆமா.
அவங்க கேட்ட கேள்வி ஒன்றும் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, ஏன் வண்டியை பறிமுதல் பண்ணல அப்படின்னு நிறைய கேட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அவங்க கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் நம்ம எழுப்பின கேள்விதான். ஒன்னே ஒன்று மட்டும், ஏன் ஹிட் அண்ட் ரன் அப்படின்ற ஒரு விடயத்தை தவிர மற்றதெல்லாம் நம்ம எழுப்பினது தான். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு இடத்துக்கு நான் பரப்புரைக்கு வரேன் அப்படின்னம்னா அவர் முதல் நிகழ்ச்சியை வந்துட்டு இந்த சரியான நேரத்தில் வந்துடுவார். அடுத்தடுத்த நிகழ்ச்சி அவர் கையில் இல்லை. மக்கள் வருவாங்க, இடையூறு ஏற்படும், அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாமதமாக வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்னன்னா, விஜய் எடுத்தோடனே தாமதமாக தான் வராரு. 8:45 மணிக்கு நாமக்கல் அப்படின்னம்னா 8:45 மணிக்கு தான் அவர் இங்கேருந்து ஃப்ளைட்டே பிடிக்கிறார். இத்தனைக்கும் அது ஒரு சார்ட்டர்டு ஃப்ளைட்டு. அவர் 6 மணிக்கு பிடிக்கலாம், 6:45க்கு திருச்சி போயிருக்கலாம். அங்கே இருந்துட்டு அந்த 92 கிலோமீட்டர் 1.5 மணி நேரம் பயணம் பண்ணால் கூட 8:15க்கு அங்கே போய் சேர்ந்துருக்கலாம், 8:45க்கு பேசியிருக்கலாம், 9 மணிக்கு பேசியிருக்கலாம் நாமக்கல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருந்துட்டு ஒரு அடுத்த 2 மணி நேரத்தில் இவர் இங்கே வந்திருக்கலாம். 12 மணி இங்கே கொடுத்துருந்தாங்க டைம், மதியம் 12 மணிக்கு. அதான் அவங்க கட்சிக்காரங்க சொன்னது. அந்த இடத்துல அவர் பேசியிருக்கலாம். எதுவுமே ஆகியிருக்காது. கூட்டமெல்லாம் விஜய் பேச வராரு அப்படின்னம்னாலே சேர்ந்துரும். அவங்க கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க ரசிகராகட்டும், இல்லை பொதுமக்களாகவும் வந்து சேர்ந்துட போகிறாங்க, அது ஒன்றும் இல்லை. ஆனால் திட்டமிட்டு இந்த பரப்புரை பயணத்தை அவங்க தொடங்கின அந்த நாள்ல இருந்து திட்டமிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தாமதிக்கிறத வந்துட்டு அவங்க ஒரு திட்டமிட்ட செயலாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த எஃப்ஐஆர்ல வந்துட்டு அது ஒரு குற்றச்சாட்டாகவே வந்துட்டு அதை சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் தாமதமாக வந்தது தான் இப்படியாப்பட்ட டெத்து காரணம். ஏன்னா இவர் தாமதமாக வந்தது, அவங்க நீண்ட நேரம் காத்திருந்தது, அந்த வெயிலில் சோறு தண்ணி இல்லாத இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழலில் இவங்களும் வந்துட்டு அந்த க்ரௌடுக்குள்ளே வந்துட்டு பஸ்ஸை விட்டது, அதன் மூலமாக ரெண்டு பக்கமும் மக்கள் வந்துட்டு பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதன் மூலமாக ஏற்பட்ட நெரிசலில் தான் மயக்கம் ஏற்பட்டு விழுந்து மெரிச்சு செத்து போனதெல்லாம் இவர் கண்ணு முன்னாடி நடந்ததை சொல்கிறாங்க. ஒரு 10 பேர் இறந்துதா. ஸோ அவ்வளவு நடந்துச்சு. அப்போ வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, தலைமை பண்பு இல்லைன்ட்டு அவர் சொன்னதுக்கு நீதிமன்றத்துக்கு காரணம் என்னன்னா, நடந்துருச்சு, நீங்கள் வந்தீங்க, உங்களுடைய தவறு தான் காரணம். ஆனால் அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் மட்டும் இல்லை, ஒருத்தருமே இல்லை, அந்த மருத்துவமனைக்கோ ஏதோ எதுவுமே இல்லை, எந்த இடத்துலையுமே உங்களுடைய பிரசன்ஸ் கிடையாது. அப்போ என்ன விதமான இது, பொதுவாக ஒரு அரசியல் கட்சிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சமூக பொறுப்புணர்வு சற்றும் இந்த கட்சியிடம் இல்லையே ஏன் அப்படின்னு தான் அந்த வழக்கறிஞரை பார்த்து நீதிபதி கேட்டிருக்கிறாரு. ஸோ ரொம்ப அருமையான சரியான ஒரு கேள்வி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி வராங்க, இவங்களை சுற்றிலும் அந்த அந்தாண்டி அந்தாண்டி பைக்கில் வராங்க. வர்றவங்க வந்துட்டு ஒருத்தர் இடிபட்டு அப்படியே விழுந்து கீழே விழுந்துடுறாங்க பைக்கில். ஆனால் வண்டி பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதில் எந்த கேருமே இல்லை. ஒருவேளை விழுந்தவனுடைய டக்குன்னு பிரேக் போடுவாங்க இல்லையா, மோதிக்கிட்டு விழறான்னா நீங்கள் ரியர் வியூ மிரரில் நீங்கள் பாருங்க, டக்குன்னு நீங்கள் பிரேக் போடுவீங்க இல்லையா, அதில் எதுவுமே இல்லை, அது பாட்டுக்கு வண்டி புறப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, முதல்ல இவங்களுடைய ஹிட் அண்ட் ரன் கேஸில் புக் பண்ணி அந்த இதை வந்துட்டு கான்ஃபிஸ்கேட் பண்ணுங்க, பேருந்தை வந்துட்டு பறிமுதல் செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். இப்படி நீங்கள் ஒரு ஒரு இடத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அவங்களுடைய தவறுகள் அது எப்படி வெளியில ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு, அதாவது அவர் என்ன சொன்னார் நீதிபதி, இது விபத்து அப்படின்னு தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் விபத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இது திட்டமிட்ட மானுட தவறின் விளைவாக ஏற்பட்ட அழிவு அப்படின்னு சொன்னார் அவர். புரியுதுங்களா? ஹியூமன் இன்டியூஸ்டு மர்டர் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவர் சொன்னார் அவர். அதனால எல்லாமே வந்துட்டு நேற்று நீதிமன்றம் கொடுத்த ஒரு ஒரு வார்த்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருந்த நிலைமையின் பிரதிபலிப்பு. ரெண்டாவது எல்லா வீடியோவும் அரசு தரப்பு கொடுத்துருச்சு நீதிபதி கிட்ட, இப்படி காட்டுறதை விட்டு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, தூக்கி சிபிஐ கிட்ட கொடுக்கணும், சிபிஐ கிட்ட கொடுக்கணும், அவங்க தான் நல்லா விசாரிப்பாங்க, அவங்க தான் உண்மையாக விசாரிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நீதிமன்றம் ஏற்றுக்கல. விசாரணையே இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இதுக்குள்ள எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி கழிச்சிருக்கிறாங்க.
இல்ல இன்னொரு விஷயம், வெளியில வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் சந்தேகத்தை எழுப்பினாங்க. கரூர்ல எப்படி நடந்தது, செந்தில் பாலாஜி பெயரை சொல்லி கூட குற்றம் சாட்டினாங்க. அங்க போனா எதையுமே இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் எதுவுமே இல்லை.
அதான் எவ்வளோ அரசியல் பண்ணாங்க. முதல்ல நீங்க ஒன்று பார்க்கணும். இந்த முதல்ல இந்த எடப்பாடி பழனிசாமி போனாரு. அவர் போயிட்டு முதல்ல மருத்துவமனை பார்த்துட்டு அவர் வெளியில வந்து சொன்னவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். விஜய் குறித்த நேரத்தில் அங்கே போயிருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். மற்றதெல்லாம் நான் எதையும் கமிட் பண்ணிக்க நான் தயாரா இல்லை, நான் வந்தேன், செய்திகள்லாம் என்னென்ன நடந்தது பார்த்தேன், அவ்வளோதான் அப்படின்னாரு. ஆனால் மறுநாள் அப்படியே பரட்டுறாரு அவர், இது அனைத்தும் காரணம் போலீஸ் தான், இது அனைத்து காரணம் அரசு தான் அப்படின்னு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எல்லாருமே கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். நான்லாம் 3 மணி வரைக்கும் இந்த டிவியை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸ்டாலின் அங்கே வந்துட்டு ஆறுதல் சொல்ற வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் சதி, செந்தில் பாலாஜி, செருப்படுத்தாச்சு திமுககாரன் எல்லாத்தையுமே இவங்க இட்டு கட்டி பேசினாங்க. ஆனால் அங்கே போனால் அங்கே வந்துட்டு நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாரமும் சாட்சியமும் தான் முக்கியம், அங்கே இல்லை. அதனால எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த அண்ணாமலை பாருங்க, அவர் வந்துட்டு நான் ஒரு போலீஸ்மேன், எனக்கு தெரியும், இந்த இடத்துல இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம், இவ்வளோ போலீஸ் ரொம்ப பத்தாது அப்படின்னு அவர் பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மட்ட ரகமான ஒரு அரசியல். அது ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னோம்னா மார்ஷல் அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்றது இருக்கு. உதாரணத்துக்கு இந்திரா காந்தி அம்மா சுட்டு கொல்லப்பட்ட போது அவங்களுடைய வீட்டில் அப்போ வைகோ வந்துட்டு பயணத்தில் இருந்தாராம். அவர் கூட வந்துட்டு RS Bharathi, அவங்கெல்லாம் இப்போ திமுக இருந்தாங்க. RS பாரதியும் அந்த பயணத்தில் இருந்தபோது சொன்னாராம், ரொம்ப நேரம் வைகோ அப்படியே கையை வச்சுட்டு சிந்தனையில இருந்தவர் சொன்னாராம், பாரதி, நான் சொல்றேன், அந்த அம்மா வந்துட்டு வேற எங்கேயுமே கொண்டு இருக்க முடியாது, அவங்க வீட்டில் தான் கொண்டு இருக்க முடியும். அது பாரதி சொல்லுவார்ப்பா, படிச்சுன்னு சொன்னார் சார் அவரு. என்ன எப்படி நான் சொல்றேன், அவங்க போற இடம் ஃபுல்லா அவங்க வெளியில வீட்டை விட்டு வெளியில வந்தாங்கனாலே அவங்களுக்கான பாதுகாப்பு உலக அளவிலான ஒரு தலைவருக்கு எவ்வளவு உச்சபட்ச பாதுகாப்பு இருக்குமோ அந்த பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்கள நெருங்கவே முடியாது. இது வீட்டுக்குள்ள நடந்த சதியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா வைப்பாங்க. அப்போ அவர் வெளியில வந்துட்டு அதை பேசினாரா இல்லையா அப்படின்றது வேற. எப்படி அவருடைய அப்சர்வேஷன் பாருங்க எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்குது அப்படின்ட்டு. அவர் ஒரு ஒரு விஷயமும் இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல படுகொலை செய்யப்பட்டது கூட கதையெல்லாம் அளந்து அங்க திமுக கொண்டுட்டான். யார், வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் காங்கிரஸ் தலைவரா. அவர் அதையே சொல்லிட்டு கடைசியில் நீதிமன்றத்தில் வந்துட்டு ஆனால் அரசியல் ரீதியாக நான் சொல்லி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு மன்னிப்பு கேட்டார். புரியுதுங்களா? இப்போ இப்படியெல்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு திசை திருப்புறது அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல்லையும் இந்திய அரசியல்லையும் ஒரு போக்காகவே இருக்குது. அது இது ரொம்ப தப்பு. அதில் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. குடும்பமே அப்படியே சதஞ்சு போயிடுச்சு. அப்படியே யாருமே இல்லாத ஒரு கப்புள் அப்படியே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவங்க 2 பேரும் செத்து போயிடுறாங்க. குழந்தைங்களை மிதிச்சு கொண்டுன்றாங்க, 10 குழந்தைங்க. இப்படியெல்லாம் ஒரு கேஷுவாலிட்டி வந்துட்டு ஒரு இதில் நடக்கல. ஆனால் இது அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு எல்லாரும் அரசியல் பண்ண, அதுவும் பிஜேபி அங்கேருந்து இதுக்குன்னே ஒரு டீம் அனுப்புது. இது ரொம்ப குறுகிய இடம் அப்படின்னு சொல்லுது. அது ஒரு 4 வழிச்சாலை நேஷனல் ஹைவே, இது ஒரு குறுகிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமமாலினி. அதுக்கு என்ன தெரியும்? ஏதாவது தெரியுமா? அவங்களெல்லாம் விட்டு பேச வச்சு அதுக்கு நடுவில் வேற இந்த உள்துறை அமைச்சர் வேற வந்து உடனே எங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பு. என்ன புடலங்க ரிப்போர்ட் அனுப்புறது? உடனே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, எப்படி உடனே உனக்கு ரிப்போர்ட் எடுத்து அனுப்புவாங்களா? என்ன சொல்ல, நடந்ததாக சொல்லப்படுகிறது, கொல்லப்படுகிறது, எண்ணப்படுகிறது, பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்பணுமா? எல்லாம் வெறும் பக்க அரசியல். அவர் இந்த சீஃப் மினிஸ்டர் வராரு, வந்து பார்க்குறாரு, ஆறுதல் சொல்றாரு, இந்த மாதிரி விஜயை கைது செய்யப்பட வேண்டுமான்னு. நான் உங்களுடைய கருத்துல எதிலையும் என்ன நான் உட்படுத்திக்க விரும்பல. நான் ஒரு நீதிபதி ஆணையத்தை அமைச்சிருக்கோம், பதில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஜென்டலா சொல்லிட்டு போறாரு. இந்த விஜய் சொல்றாரு, முதல்வர் அவர்களே நீங்க பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்கணும்னு டிராமா போடுறாரு. எந்த இடத்துலயாவது அந்த மாதிரி நடந்துச்சா? நீங்க வந்துட்டு வீடு வந்து சேர்றீங்க. இங்க இருந்து விஜய் அந்த இடத்துல இருந்து அகன்று திருச்சி விமான நிலையம் போறதுக்குள்ள 30 பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போடமாக வந்தாச்சு. அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்னு. அவர் பாட்டு கண்டுக்காதே போறாரு. அதுக்கப்புறம் விமான நிலையத்துல போறாரு. சென்னையில போயிட்டு இறங்கின வரதுக்கு முன்னே அவருக்கு இதயெல்லாம் நொறுங்கி போயிடுச்சு. அவர் எக்ஸ்தலத்துல போட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன சில நேரம் கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டரோட 15 பேர் அவருடைய வீட்டுக்கு காவல் வைக்கிறாரு. எதுக்காக வச்சாரு? உன்னை கண்காணிக்கிறதுக்காக, பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தானே. அப்புறம் மறுநாள் ஒரு நாள் கழிச்சுட்டு அவர் வந்துட்டு அவருடைய பட்டினப்பாக்கம் ஆஃபீஸ் போறாரு. அங்கேயும் உடனே ஒரு டீமை கொடுத்து பாதுகாப்பு கொடுக்குறாரு. எதுக்கு?
இது சென்சிட்டிவாக ஏதோ நடந்துருச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்கிட்டு எதையும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தானே. ஆனால் இவர் வந்துட்டு சொல்கிறாரு, என்னை பழி வாங்குறதுனா என்ன பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்கள்லாம் பழி வாங்குங்க. கோர்ட்டில் சொல்ல வேண்டியதானே அதை. எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான ஒரு பாலிடிக்ஸை முன்னெடுத்தாங்க பாருங்க. உண்மையை கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. எவ்வளவு பேர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறான் பத்திரிகையாளர்கள் அங்கே நின்று. அதில் சில பத்திரிகையாளர்கள் அந்த நெரிசல்ல படாத பாடுபட்டு தப்பிச்சு வெளில வந்திருக்கிறாங்க. அதையும் அவங்க சொல்றாங்க. இவ்வளவு தொலைக்காட்சிகள் இருக்குது, எல்லாருமே அப்படியே காட்டுறாங்க என்ன நடக்குது அப்படின்றத. எல்லாத்தையும் மீறி அப்படியே போலீஸு, அரசு, திட்டமிட்ட செயல், செந்தில் பாலாஜி அப்படின்னு போட்டு உருட்டுறாங்க அப்படின்னோம்னா எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் கையாண்டிருக்காங்க பாருங்க. அதான் அந்த நீதிமன்றம் வந்துட்டு எல்லாத்தையும் வச்சு பொழந்து கட்டியிருக்கு அப்படி சொல்லிட்டு எல்லாம் நம்ம சொன்னதுதான். நான் சொன்னது என்னன்னா, விஜயை முதல்ல இந்த வழக்குல அவரை கொண்டு வரணும். முதல் நாளே நான் சொன்னேன், அன்னைக்கு நைட்டே ஒரு இது இணையதளத்தை கொடுக்கும்போது நான் சொன்னேன். ஏன்னா இவர் நேரத்தோட போயிருந்தாருன்னா இப்படியான ஒரு சம்பவமே நடந்திருக்காது அப்படின்றத நான் சொன்னேன். ஒரு ஒருத்தரையும் ஒரு திட்டமிட்டு செய்யறார். அன்னைக்கு அந்த சனிக்கிழமை அன்னைக்கு 12 மணிக்கு இவர் வரணும் இல்லையா கரூருக்கு, வரல, அங்கேயும் போல. 1 மணிக்கு நான் இதை ஒரு பதிவாக போட்டேன் ரூஸ்டர்ல, திட்டமிட்டு தாமதமாக நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் விஜய், பின்னணி நோக்கம் என்ன, 6 மணி நேரமானது ஒரு இடத்தை கடப்பதற்கு, அப்படியே மக்கள் வெள்ளத்தில் விதைக்கிறார் அப்படின்னு எல்லாம் அந்த புருடா விட்டுறதுக்காகவே செஞ்ச ஏற்பாடு. அங்கேயும் பாருங்க, நாமக்கல்ல 8:45க்கு போக வேண்டியது, அங்க 2:45க்கு பேச தொடங்குறாரு. ஆனா 6 மணிலேருந்து அங்க ஜனம் கூடி இருக்குது. சாப்பாடு என்னாச்சு, தண்ணி என்னாச்சு, எல்லாத்தையும் மூடி போட்டாங்க. இங்க ஒரு கடை கண்ணில ஹோட்டல் கிடையாது. எவ்வளவுதான் வந்துட்டு அவனுடைய கட்சிக்காரன் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்காரன் சதீஷ் என்ற வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவமனையை இன்னொன்றத்தை வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதுல அவர் மேல கேஸு, அவரை நான் கூடிய சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எஸ்பி சொல்லியிருக்கிறாரு. அங்க 34 பேர் மயக்கம் போட்டு விடுறான். எதுவுமே எந்த இடத்துலையுமே எதையுமே விஜய் ஒரு கண்டுகொள்ளக்கூடிய நபராகவே கிடையாது. இப்ப இந்த இடத்துல தான் வந்துட்டு முதல்ல வாட்டர் பாட்டில தூக்கி போட்டாரு, ஆம்புலன்ஸ் வரவழைங்கன்றாரு அப்படிலாம் சொல்லிட்டு அவர் முன்னாடி எல்லாமே நடக்குது. சார் 10 பேர் விழுந்துட்டாங்க சார்னு கீழே ஒருத்தன் அலறான். அவர் திரும்பி நின்று பேசிட்டு இருக்கிறாரு. கேட்டுச்சு கேட்கல, முதல் சொல்லுவாங்க கண்ணால நான் கேட்டேன் அப்படின்னுவாங்க. கண்ணால பார்த்தது கண்ணால கேட்டேன். அவல குரல் அங்கிருந்து எழும்புது. இவர் இவ்வளவு உயரத்துல நிற்கிறாரு, ஆனா இவர் கேட்கல. என்ன விதமான இது இல்லை. ஸோ இதே மாதிரி ஒரு பார்வையற்றவர்களாக வந்துட்டு அவரை சப்போர்ட் பண்ணி அவருக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பிஜேபியும் அதிமுகவும் நடந்துருச்சு. நீதிமன்றம் உண்மையை பார்த்துச்சு. அதான் சொல்லுச்சு, பிடிச்சி உள்ள போடு, கேஸ்ல எப்படி வழக்கே மீண்டு போடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா வழக்கை போட்டாங்க அப்படின்னா A1 first accused is Vijay. அங்கிருந்து அதை ஆரம்பிக்கணும். ஏன்னா திருச்சியிலேருந்து அவங்க அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து.
That is a problem. ஒரு சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையை வந்துட்டு நீதிமன்றம் நேற்று ஒரு வழிகாட்டுதலாக கொடுத்துருக்குது போலீஸுக்கு. நடக்கட்டும் பார்ப்போம்.
சிபிஐக்கு மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமா, இல்லை அதுக்கான அடிப்படையே இல்லைங்களே. இப்போ இந்த அதான் சொல்லியிருக்காருல்ல நீதிபதி, இதுல வந்துட்டு எங்க குறை கண்டீங்க அந்த இன்வெஸ்டிகேஷன்ல? அது ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, என்ன குறை கண்டீங்க அதுல? ஒன்னு சிபிஐன்னு எது கேட்குறீங்க? இவங்க எதுக்கு சிபிஐ கேட்குறாங்க? சிபிஐ கேட்டால் ஆறை போட்டுட்டு எல்லாமே போட்டு கதை அடிச்சுட்டு இருக்கலாம், அதுதானே
நியாயமா நடக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
நியாயமா எப்படிங்க நடக்கும்? போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழலையே வந்துட்டு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தவனாச்சு அவன் சிபிஐ, எங்களுக்கு தெரியாத என்னன்ட்டு. சிபிஐ எல்லா விஷயத்தையும் சரியா பண்ணிடுச்சு. அது எல்லாமே இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, இவங்கெல்லாம் சரியா பண்ணியிருக்கிறாங்களா? கெஜ்ரிவாலுக்கு மேல அவங்க தானே கேஸ் போட்டாங்க, அப்புறம் ஏன் தூக்கி அதை வந்துட்டு இடி மாத்துறீங்க? கெஜ்ரிவால் வந்துட்டு மணி லாண்டரிங் பண்ணாரா? இல்ல இல்ல. அப்ப சிபிஐ கோர்ட்ல சொல்லணும்ல, no necessity for transferring this case to ED, we have been investigating, this a case of corruption அப்படி சொல்லணும்ல. ஏன் வாயை போத்திட்டு இருந்துட்டு அப்புறம் நீதிமன்றம் வந்துட்டு எல்லாரும் விடுவிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் போறாங்க இவங்க மறுபடியும் கேஸுக்கு. சிபிஐனோட யோகியதை நமக்கு தெரியும், அது எப்படி கையாளலான்றது தெரியும். அதை நீங்க சொன்னீங்க, நீதிமன்றம் தூக்கி போட்டுடுச்சு வெளியில, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட பிரமாதமாக நீதிமன்றம் பண்ண ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னே ஒன்றத்தை உருவாக்கிட்டாங்க. இதை சிறப்பாக செய்யுங்க. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி அஸ்ரா கார்க்கு தலைமையில் 2 எஸ்பிகளை போட்டு அந்த சிறப்பு புலனாய்வு குழு வச்சிருக்கிறாங்க. அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஏமாற்ற முடியாது. ஏன்னா police is responsible for bringing to the table every evidence.
இல்ல புஸ்ஸி ஆனந்த் வேற தலைமறைவா இருக்கிறதா சொல்றாங்க, இன்னும் அவர் வெளியில வரல. இந்த சினாரியோஸ்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஆக்சுவலாக அவரெல்லாம் வந்துட்டு தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல இந்த இந்த தமிழ்நாடு அரசு இருக்குது, இதுக்கு இருக்கக்கூடிய தயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கில்லிங். ஒரு கேஸை போடுறீங்க, கேஸில் வந்துட்டு ஒரு தலைவன் டைமிங் கொடுக்குறான், அதை வச்சுட்டு அங்கே இருக்கிறவன் வந்துட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறான், பர்மிஷன் வாங்கி கொடுக்குறான், போலீஸும் கொடுக்குது கண்டிஷனோட. ஆனால் கேஸு போடும்போது அந்த தலைவனை விட்டுறீங்க, அவன் கூட இருந்தவனெல்லாம் விட்டுறீங்க, விட்டுட்டு மற்றவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போறீங்க. என்ன கேஸ், என்ன அணுகுமுறை இது? இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றோம். தொடர்ந்து நாங்கள் இன்னும் சில பத்திரிகையாளர்கள்லாம் கேஸு போட்ட விதமே தப்பு. ஃபர்ஸ்ட் இவரை போடணும், இவரை போடலைன்னா அந்த கேஸே டேமேஜ் ஆகிடும், அடிபட்டு போயிடும். புஷியானது நிர்ணயிச்சார இல்ல அங்க இருந்தானா அவன் மதியழகன், அவர் நிர்ணயிச்சார் எத்தனை மணிக்கு விஜய் வரணும்ட்டு. அங்க இருக்கிற மதியழகன் அனௌன்ஸ் பண்ண சொன்னார், 12 மணிக்கு விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ல ரிப்போர்ட் ஆயிருக்குது பாருங்க. 9 மணிலேருந்து கரூர்ல ஜனங்க சேர்றாங்க, 7 மணிக்கு நீங்க வர்றீங்க. அவன் தான் காத்தாலேருந்து காத்துட்டு இருந்தவன் தான் சோறு தண்ணியில மயக்கம் போட்டு விழுந்தான். இதெல்லாம் அப்படியே மறந்துட்டு யார் மேலேயோ ஒரு கேஸ் போடுறது, இப்போ அவன் தான் வந்துட்டு காரணம் அப்படின்னா அவன் எப்படி காரணமாவான் சார்? அவன் ஒரு கட்சிக்காரன், பர்மிஷன் வாங்கினான், தலைமையிலேருந்து வர்றவனுக்கு ஏன் வரலன்னு இதை கொஸ்டின் பண்ணவே இல்லை அப்படின்னம்னா உங்களுடைய சார்ஜ் ஷீட்ல, அப்புறம் இது உங்களுடைய இதுல சார்ஜஸ்ல எஃப்ஐஆர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எஃப்ஐஆர்ல எத்தனைக்கும் இருக்குது என்ன, விஜய் தாமதமாக வந்ததும் ஒரு பெரும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல போட்டிருக்கீங்க. அதை சொல்லிட்டு விஜய நீங்க இம்ப்ளிகேட் பண்ணாத இருப்பீங்களா? பண்ணணும்ல. அதனால தான் நீதிமன்றம் சொல்லுச்சு போடு எல்லாரையும் உள்ள அப்படின்ட்டு. இதில் புஸ்ஸி ஆனந்த் ஏன் போய் ஒளிகிறாரு அப்படின்றதெல்லாம் தெரியல. நேரெல்லாம் வரல. அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ் வருமான்றது தெரியல. ஏன்னா 41 பேர் உயிரிழந்திருக்கிறான், செத்து போயிருக்கிறான். ஒருத்தர் பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.